Vs Fam channel. இப்போ விநாயகருக்கு ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக நான் இப்போ மாவு எடுத்துருக்குறேங்க. இது வந்து இடியாப்ப மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தது கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் தயார் பண்ண மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சரிசி மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த கப்பால் 1.5 கப்பு எடுத்துருக்குறேங்க. இந்த கப்பால் 1.5 கப்பு எடுத்துருக்குறேன். ஒரு ஒரு மாவு வந்து தண்ணி வாங்கும், ஒரு ஒரு மாவு தண்ணி வாங்காது. அதனால் நான் அந்த அளவு பிரகாரம் தண்ணி ஊற்றுறதுக்கு இல்லை. இங்கே இப்போ நம்ம இதுக்கு உப்பும் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மேல் மாவுக்கு சுடு தண்ணி ஊற்றி அளவாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு மாவு தண்ணி நிறையா வாங்கும், ஒரு ஒரு மாவு தண்ணியே கேட்காது. நம்ம அளவு எடுக்கிற தண்ணி அப்படியே மிச்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஊற்றி இந்த மாதிரி கிண்டிக்கலாம். சுடு தண்ணி நல்லா சுட வச்சு கொதிக்க வச்சு தான் செய்யணும். சுட வச்செல்லாம் செய்யக்கூடாது. கொதிக்க வைக்கணும் மாவை. இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு தான் மாவில் போட்டு கலக்கணும். அப்படியே மூடி இருக்கட்டும். இது அப்படியே மாவும் வேகட்டும். இப்போ பூரணம் ரெடி பண்ணிடலாங்க. நம்ம கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான், நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நிறுத்திக்கலாம். இப்போ தேங்காய் பூ கொட்டிக்கலாம். அதில் தேங்காய் பூ கொஞ்சம் நல்லா ரொம்ப கருப்பாக வதங்க தேவையில்லை, சும்மா லைட்டாக. இப்போ நம்ம வேர்க்கடலை 1 2 உடச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள், அதை கொட்டிக்கலாம். இப்போது ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சர்க்கரை இருந்தால் சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை நம்ம போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு. கொஞ்சம் இலகுவாக வரும், பார்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை. இப்போ பூரணம் ரெடியாக இருக்குது. நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம். மாவு நல்லா ஊறி போச்சுங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். கையில் ஓட்டுற மாதிரினா எண்ணெய் தொட்டுக்கலாம், எண்ணெய் தொட்டுக்கலாம், இல்லை தண்ணி தொட்டுக்கலாம், எதை வேணாலும் தொட்டுக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருக்குது மாவு, டைட்டாக இருக்குதுன்னா, மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்குதுன்னா நம்ம வெந்நீர் ஊற்றி தான் பிசையணும். மறுபடியும் பச்சை தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. ஆறட்டோன்னே கத கதன்னு இருக்கக்குள்ளே பிசைஞ்சிக்கணும். ஆறிட்டாக்கா சரி வராது. இப்போ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சாச்சு. ஒரு ஒரு உருண்டைக்கும் மூடிடணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒரு ஒரு உருண்டைக்கும் நம்ம மூடி வச்சா தான் மாவு ஆறாது, இல்லைன்னா வெடிப்பு கொடுக்கும். இந்த மாதிரி தட்டணும். இந்த மாதிரி தட்ட தெரியாதவங்க இப்படி பின்னிக்கிங்க மாவை. இந்த மாதிரி பின்னிக்கிங்க. கையில் ஒட்டுதுன்னா சும்மா ரவை எண்ணெய் இல்லைன்னா தண்ணி. இந்த மாதிரி நல்லா மெல்லீசாக பின்னாதான் நம்ம பூரணம் வச்சு வேக வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இதேமாரி பிடிச்சிக்கலாம். சாப்பாட்டு அரிசி தான் இது. வந்து ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. தண்ணி இல்லாத வடிகட்டி எடுத்தாந்துருக்கிறேன். இப்போ இதில் நம்ம ஒட்டிக்கலாம். வித்தியாசமாக இந்த அரிசி நல்லா நம்ம ஒரு 15 நிமிஷமாவது வேகணும். இது ஒரு 15-20 நிமிஷம் வேகணுங்க. நம்ம வாழை இலையை அப்படியே ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வைக்கணும். இப்போ மூடிடலாங்க. கொழுக்கட்டை ரெடி ஆகிடுதுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி வித்தியாசமான கொழுக்கட்டை செய்து நீங்கள் சாமிக்கு படைங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.